இயக்குனர் கார்த்திக் சுப்ராஜின் ஸ்டோன் பெஞ்ச் பட நிறுவனம் சார்பில் கார்த்திகேயின் சந்தானம் தயாரிக்கும் படம் பெரிசு வைபவ் சுனில் நகரிய சாந்தினி பாலசரவணன் கிங்ஸ்லி முனிஷ்காந்த் உள்ளிட்ட ஏராளமான நட்சத்திரங்கள் நடித்திருக்கின்றனர் இளங்கோராம் இப்படத்தை இயக்கியிருக்கிறார் பெருசு என்று பலரும் கேட்டுக்கொண்டிருக்கும் நிலையில் வயதான பெரியவர் பற்றிய கதையாக இருக்கும் என்று பலரும் கூறி வந்தார்கள் பெரிய மனுஷனைத்தான் பெருசு என்பார்கள் அதனால் பெருசு என்று டைட்டில் வைத்திருக்கிறார்கள் என்ற ஒரு யூகம் இருந்தது இளைஞர்கள் வயதானவர்களை பார்த்து ஐயோ பெருசு என்று கூறுவார்கள் அதைத்தான் டைட்டிலாக வைத்திருப்பார்கள் என்றும் சிலர் கூறி வந்தனர் ஆனால் இப்படத்தின் படக்குழு இன்று பத்திரிகை மீடியாக்களுக்கு பேட்டி அளித்தது அப்போது பெருசு என்பதற்கு அவர்கள் சொன்ன மறைமுகமான வேர்டு அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது பெருசு ஒருவர் இறந்து விடுகிறார் அவருக்கு அது பெருசாகி விடுகிறது இதைத்தான் மேடையில் பேசியவர்கள் எல்லோரும் மறைமுகமாக கூறினார்கள் எது பெருசாகி விடுகிறது என்று கேட்காதீர்கள் இது அடல்ட் ஒன்லி படம் அதுவும் ஃபேமிலி அடல்ட் காமெடி படம் அதனால் அதுதான் பெருசாகிறது புரிந்து கொள்பவர்கள் புரிந்து கொள்ளுங்கள் அவருக்கு ஏன் அந்த நிலைமை ஆனது என்று குடும்பத்தில் உள்ளவர்கள் படும் அவசை இப்படத்தின் கதையாக அமைக்கப்பட்டிருக்கிறது என்பது அவர்கள் பேசிய விதத்திலிருந்து தெரிந்தது இப்படத்தின் தயாரிப்பாளர் இயக்குனர் கார்த்திக் சுப்ராஜ் பெருசு படம் பற்றி கூறியதை இப்போது காணலாம் எனக்கு வந்து ஸ்ரீ ராம் சார் வந்து இஃப்லா நானும் ராம் சார் அடிக்கடி பேசிப்போம் அப்போ அவர் வந்து ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபிலிம்ஸ் வந்துச்சுன்னா வந்து எனக்கு ஃபோன் மாதிரி சொல்லுவார் தாக்கி இது மாதிரி ஒரு படம் பார்த்தேன் நீங்கள் பாருங்கள் ஸ்டோன்ஸ் ஏதாவது பண்ணிக்கணும் அப்படி தான் நாங்கள் வந்து பெபிள்ஸ் பார்த்தோம் கூலங்கள் பார்த்துட்டு ராமன் தாக்கி வந்து ஆஃபீஸில் பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்து அந்த படம் பட் அந்த படம் நாங்கள் ஸ்டோன் பெஞ்ச் பசன் பண்ணலாமலாம் பேசலாம் பட் அது மாதிரி நடக்க அது வந்து இன்னைஷ்மெண்ட் கம்பெனி பண்ணாங்க அந்த மாதிரி நாள் எனக்கு ஃபோன் பண்ணிணாரு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இளங்கோர சொல்லிட்டு சிவகங்கை திருக்காரு அவர் ஒரு படம் பண்ணியிருக்காரு நிறையா ஃபெஸ்டிவலில் வந்து அது போய் அவார்டெலாம் வாங்கியிருக்கு பாருங்கள் அப்படின்னாரு ஓகேன்னு சொல்லிட்டு நான் வந்தேன் அந்த அந்த படம் ரைட் பண்ணி பெண்ட் இந்த காஃபி இருக்கான் பெண்ட் இந்த காஃபி அப்படின்னு இருந்துச்சு நான் வந்து ஃபெஸ்டிவல் படம்லாம் போய் அப்படின்னா நான் வந்து ஏதோ ஒரு பயங்கரமாக சில்ட்ரன் ஆஃப் மாதிரி ஏதோ ஒரு படம் அப்படின்ற மாதிரி நாங்கள் ஆஃபீஸில் உட்காந்து பார்த்தோம் பட் அதே நான் ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்லேருந்தே வந்து இட் வாஸ் ஷாக்கிங் பட் வெரி வெரி நல்லா எழுதப்பட்ட நல்லா பர்ஃபார்ம் பண்ணப்பட்ட நல்லா நன்றாக இயக்கப்பட்ட ஒரு ஹியூமர் அதுதான் ஆக்சுவலி ரொம்ப கஷ்டமான ஜாலம் அதாவது ஃபில்மில் வந்து காமெடி இஸ் வெரி டஃப் டு ரைட் அண்ட் எக்ஸிக்யூட் அண்ட் நம்ம எழுதுறது நம்ம நினைக்கும் போது எழுதும் எழுதும்போது நம்மளும் சிரிப்போறோம் இல்லை நடிக்கும்போது ஆர்டிஸ்ட் சிரிப்போறோம் பட் ஆடியன்ஸ் பார்க்கும்போது அதை சிரிப்போகிற அளவுக்கு எடுக்கிறது தான் ஒரு பெரிய சேலஞ்ச் ஸோ அந்த படம் வந்து ரொம்ப இண்டிபெண்டாக தான் இருந்தார் ஒரே வீடு ஒரு வீட்டுக்குள்ளே அந்த மாதிரி தான் இருக்கார் பட் அதை பார்த்துட்டே நானும் காட்டிக்கணும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவோம் அந்த படம் பட் அப்புறம் கேட்டோம் அவர்கிட்ட என்ன என்னங்க அந்த என்ன என்ன விஷயமா இந்த படத்தை எங்களுக்கு காமிச்சிங்கன்னு சொன்னப்போ இசை இதை இதை ரீமேக் பண்ணணும் இங்கே ரீமேக் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்டார் ஸோ தமிழில் ரீமேக் பண்ணணும்னா எனக்கு ஃபர்ஸ்ட் சேலஞ்சாக பட்டது வந்து ரைட்டிங் ஏன்னா வந்து எனக்கு தோணுச்சுன்னா இது ஏன்னா டைலாக் ஓரியன்ட் ஹியூமர் அப்படின்றப்ப வந்து ஒரு செம்மையான ஒரு குறித்து இந்த ஹியூமரை வந்து கொண்டு வர முடியும்னா ஐ திங்க் திஸ் வில் ஒர்க் அண்ட் தென் த செகண்ட் சேலஞ்ச் கேஸ்டிங் யார் யார் நடிக்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஃபஸ்ட் திங் ஐ வாண்ட் டு பாலாஜி கிரேட் ஜாப் பாலாஜி சிங்க சார் நான் படம் பார்த்தேன் ஐ ஃபெல்ட் ஒரு அது சொல்ல மாதிரி தான் ஒரு சாரோட ஹியூமருக்கு வந்து நம்ம எப்படி நம்ம எல்லாருமே பெரிய அந்த மாதிரி ஒரு செகண்ட் தெர் வாஸ் ஒன் ஐ லைக் வாட்சிங் ஒரு மைக்கிள் மண்டன காமராஜ் அந்த டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் போகும்போது ஒரு ஃபுல் கியர்ஸ் நடக்கும் இங்கே நடக்கும் நடக்கும் பட் ஆனால் ஒரு ஹியூமர் த்ரோட்டாக இருந்தாலும் அந்த மாதிரி இப்போ ஃபுல்லாக ரைட்டிங் ஸோ சூப்பர் பாலாஜி ஃபஸ்ட்டி அண்ட் தென் அண்ட் தென் செகண்ட் மோஸ்ட் ஆஃப் திஸ் இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட் ஆகிற ஃபில் வந்து கேஸ்டிங் தான் ஸோ அப்போ வந்து இது வந்து ஒரு பிரதர்ஸ் பக்கம் படம் தான் அவரை நடுத்த படத்துலேயே ஒரு ரெண்டு அண்ணன் ஒரு தம்பி ஒரு தம்பி வந்து பயங்கரமான ஒரு குடிக்காலை ஒரு குறியா இருக்கு கேரக்டர் ஆனால் ஜாலியாக இருப்பான் பட் அண்ணன் வந்து ரொம்ப சீரியஸாக ரொம்ப மெச்சூர்டான ஒரு ஆள் அந்த மாதிரி அவர் கேரக்டரைஷன் பண்ணியிருந்தாரு ஸோ இங்கே யாரெல்லாம் வச்சு பண்ணலான்ற மாதிரி தான் பேசிட்டு இருந்தோம் ப்ளஸ் ரெண்டு விஷயம் ஒன்று வந்து இந்த இங்கே நம்ம எந்த ஆர்டிஸ்ட் வேணால் அப்ரோச் பண்ணலாம் பட் அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஓப்பனாக இது இந்த ஓப்பன் மைண்டடாக இந்த கான்செப்ட் ஒட்டு வந்து படம் பண்ணணும் அப்படிலாம் யோசிச்சுட்டு போது நான் சொன்னேன் வைபவமும் ஒரு அண்ணனும் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் எனக்கு ஒரு இது இருந்துச்சு ஏன்னா வந்து அவர் அப்போ ரியல் லைஃப் ஆயிடும் ஸோ அப்பா அப்பாவே பெரிய டேரக்டர் அவர் அப்புறம் நாளைக்கு இருந்து என்ன பார்த்து என்ன என்ன பசங்களுக்கு என்ன மாதிரி வர வச்சு அதுவும் அவங்களுக்கு பெருசு இருக்குற மாதிரி அதனால் அவங்க படம் போட்டு நாங்கள் சொன்னோம் அவங்களை பார்த்ததுக்கப்புறம் ரெண்டு பேருமே ரொம்ப பிடிச்சி ஐ திங்க் டேமே கேட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான் சொன்னேன் அப்பாட்டையும் ஒரு கமிஷன் வாங்கிருக்கேன் சொல்லி அவங்க

அதுக்கப்புறம் நான் வந்து என்னோட என்னோட ஃபில்ம் போயிட்டேன் ட்ரோ ஸ்கிரிப்டிங் இப்போ ஷூட்டிங் அப்படின்னு போயிட்டேன் ஸோ அப்போ வந்து உங்களுக்கு ஷூட்டிங் போனாலே எல்லாமே தெரியும் ஸோ அப்பப்போ நான் காத்துக்கிட்டே கேட்டுக்கேன் எப்படி வந்துட்டு இருக்கேன் நல்லா வந்துட்டு இருக்கேன் சொல்லிட்டே இருந்தாங்க அப்போது ரீசெண்டாக தான் படம் பார்த்தேன் ஐ நோ லைக் இந்த கேஸ்டிங்கை ரொம்ப ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கான கேரக்டர்ஸ் எல்லாருமே நிறைய ஆர்டிஸ்ட்லாம் பண்ணுறாங்க பட் ரீசெண்டாக ஒரு அஃபெக்ட் பார்த்தோம் ஐ ஃபெல்ட் வெரி வெரி ஹாப்பி தட் விவ் டுக் திஸ் அண்ட் ப்ரொடியூஸ் இட் இன் தமிழ் அண்ட் பிகாஸ் ஒரு மெச்சூர்டான ஒரு அடல்ட் கண்ட் தான் பட் ஸ்டில் இட்ஸ் வெரி ரிலேட்டபிள் ஒரு ஒரு ஃபியூனரல் காமெடி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இல்லை அவங்க சொன்ன மாதிரி பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்க யாரும் குடும்பத்தோடு சேர்ந்தபோது பார்க்குற மாதிரி ஒரு படம் என்னன்னா நல்ல செம பர்ஃபார்மன்ஸ்லாம் இருக்காங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க ஏன்னா நாட் ஜஸ்ட் இந்த படம் இந்த படத்தில் என்ன நான் வந்து டெக்டாக பார்த்தீங்கன்னா அபார்ட் ஃப்ரம் தியூமர் ஒரு சம எமோஷன் ஒன்னு இருக்கும் அதாவது வந்து ஒரு ஒருத்தர் இறந்துட்டாரு அவருக்கும் அவர் ஒய்ஃபுக்குமான ஒரு ரிலேஷன் அவருக்கும் அவர் பசங்களுக்குமான ரிலேஷன்ஷிப்பு அப்புறம் வாட் மிஸ் அதாவது அப்பா அவங்க அப்பா உயிரோடு இருக்கிற போது அவங்க பேச முடியாத சில விஷயங்கள்லாம் அவங்க ஒரு சீனா இருக்கும் ஒரு பயங்கர ஜாலியா போயிட்டு இருக்க படத்தில் ஒரு சம எமோஷன் சீன்ல சுனில் ரெண்டு பேரும் கலைக்கிட்டாங்க சூப்பரா இருந்துச்சு தென் ஸோ அந்த மாதிரி ஒரு இம்பார்ட்டண்டான கேரக்டர் தமிழட்சுமி மேடம் வந்து அவங்க ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க அதாவது வந்து அந்த அவமானம் அந்த அந்த விஷயங்கள் ஆனாலும் புருஷன் எப்படி கொடுக்காத ஒரு தன்மை அதுக்கு நடு ஃபியூ மரத்து எல்லாத்தையுமே வந்து சூப்பராக கருதி பண்ணியிருந்தாங்க சக்தி சார் சொன்ன மாதிரி ஒரு மனோரமா மேடம் அவங்க பார்த்த ஒரு ஃபீல் இருந்துச்சு சூப்பர் அண்ட் தென் தமிழ்நாதன் சார் நான் சொன்னேன் அது லுல்சுஃபாரு பெரிய இந்த படத்தில் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் சார் நம்மளோடய பர்ஃபார்மன்ஸு ஏன்னா அவரு தெரியும் பயங்கரமான ஆர்டிஸ்ட் எல்லாமே தெரியும் இந்த படத்தில் ஒரு சீன் வரும் ஒன்றுமே இல்லை பிளே ஆகும் அதுக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுப்பா இருக்காரு நான் பயங்கமா செஞ்சுட்டு ஒரு மூணு வருஷத்துக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஐ திங்க் ஃபுல் அந்த அப்பா அவருடைய சொல்ல மாதிரி மோர் தன் ஹண்ட்ரட் ஃபில்ஸ் வச்சுட்டு இருக்காரு ஸோ அவர் அவருக்கு வந்து நடிப்போட தாகம் வந்து பயங்கரமா இருக்கு ஸோ அதனால் நிறைய படங்கள் நடிச்சுக்கார் அதே மாதிரி நாங்கள் ஷோமென்ஸில் படம் பண்ணுறதுனால அவர் சொல்லுவார் எல்லா இது படம் எனக்கு என்ன ரோலு அப்படின்லாம் சொல்லுவார் நான் சொன்னேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன் அவர் இந்த படத்து இந்த படத்தில் கேட்டார் நான் சொன்னேன் கோவி தடவை அவர் பார்த்துட்டு நீங்கள் கதை கேட்டுக்கோங்க அப்புறமேட்டு நாளைக்கு என்ன எங்கே திட்டக்கூடாது என்னன்னா அந்த மாதிரிலாம் பழைய இந்த மாதிரிலாம் பழகிட்டு இப்போ ஒருலாம் சொல்லக்கூடாது நீ போய் கதை பார்த்து அவர்கிட்ட கேட்டுக்கோங்க ஏன்னா அவர் சொன்னார் ரோல் இருக்குது அப்படின்னாரு அண்ட் நிஜமாவே அவர் சொன்ன மாதிரி என் படங்களில் மற்ற படங்கள்ல நடிச்சது வரை இந்த படத்துல எனக்கு அவ்வளவு பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருச்சு சூப்பரா பண்ணிட்டாரு அந்த ஹியூமர் வந்துச்சு அந்த கருணா கருணா வந்து எனக்கு நான் ஷார்ட் பிலம் டைம்ல இருந்து கொத்திட்டு போய் தார் பட் ஸ்டோன் மேட்ச் பிலம் சொல்லும் போது தெரியுது ரொம்ப நிறைய படம் ஸோ ஸ்டோன் மேட் ப்ரொடக்ஷன்ல ஃபர்ஸ்ட் ஃபில் கருணாவும் சொல்லவே வேணாம் கர்ணா வந்து இந்த ரோல்லாம் ஒரு கேக் வாக் மாதிரி ஒரு ஒரு ஷார்ட் டைம் தான் கர்நாக் ஒரு ஷார்ட் டைம் தான் வருவார் பட் ஸ்டில் அந்த ஷார்ட் டைமில் ஷார்ட் ஸ்க்ரீன் ஸ்பேஸில் இ எஸ் புல்ட் ஆஃப் சம்திங் எக்ஸ்ட்ரானரி திங் ஸ்ரீ சார் அவர் சொல்லுறாரு அந்த அவர் என்ட்ரியே வந்து எல்லா படங்களையுமே அவரோட என்ட்ரியே பயங்கர மூலசாக இருக்குது அண்ட் இந்த படத்தில் தெர் இஸ் தேர் இஸ் லாட் ஆஃப் மூமெண்ட்ஸ் வேர் அவர் கிங்ஸ்லிக்கும் வைபாவுக்கும் நடக்கிற சில விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு அங்கே எனக்கு எனக்கு படத்தில் மோஸ்ட் ஃபேவரட் ஆர்டிஸ்ட் வந்து தான் அவரோட இது ஸோ அவர் விட என்னன்னா ஒரு ஒவ்வொரு படத்துலேயும் ஒரு ஹைலைட்டான விஷயங்கள் செகண்ட் ஹாஃப்ல என்ட்ரி ஆகும் அந்த மாதிரி செகண்ட் ஹாஃபில் தான் இது என்ட்ரி ஆவார் எனக்கு அவர் என்ட்ரி ஆனது வந்து எனக்கு படம் வேறு மாதிரி ஒரு ஹிட் ஆச்சு அதாவது வந்து ஒரு ஊர் சைட் நடக்கிற ஒரு பயங்கரமான முக்கியமாக அவர் அவர் அந்த பெர்ஃபார்ம் பண்ண விதம் வந்து அது ரொம்ப கிரவுண்டடாக இருந்துச்சு அந்த படத்தையும் வந்து ரொம்ப கிரவுண்டடாக அவர் சொல்கிற மாதிரி ஒரு தஞ்சாவூர் பக்கத்தில் வில்லேஜில் நடக்கிற மாதிரி மாற்றுறது அவரோட கேரக்டர் முக்கியம் சூப்பராக பண்ணிட்டாரு அண்ட் நிகாரிகா அண்ட் சீனர் லாட் ஆஃப் யூடியூப் அந்த இன்ஸ்டா வீடியோஸ் வீடியோஸ்னால் இதுலேயும் சூப்பராக பண்ணியிருந்தீங்க அஸ் அந்த கேரக்டர் பிகாஸ் அவங்களுக்கு சொல்கிற மாதிரி வந்து அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு சின்ன ஸ்கிரீன் ஸ்பேஸில் அந்த ஹியூமர் கொஞ்சம் நேரத்தில் வரணுன்றப்போ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அண்ட் ஈவன் சாந்தினி அவங்களும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க அண்ட் பாலசாதரன் நான் பெரிய சா நபருக்குமே நிறைய படங்கள் சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு நான் அவ்வளோ ஒர்க் பண்ணுன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு படங்கள் ஆடிஷன் டபுள் எக்ஸ் தான் வந்து ஃபைனல் வரைக்கும் போனோம் பட் ஏஜ் குரூப்பாக கொஞ்சம் ரொம்ப சின்ன பையனாக இருக்காருன்றதுனால சத்யான் சார் போனோம் பட் இதில் சூப்பராக வைபவ் சூப்பராக வைபவ் அண்ட் சுனில் ரெண்டு பேருமே வந்து சொன்ன மாதிரி ஜஸ்ட் ஒரு டைலாக் ஹியூமர் அந்த மாதிரி மட்டும் இல்லாமல் ஒரு பயங்கர எமோஷனலாகவும் சில சீட் இருக்கு அதெல்லாம் சுனில்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க அவர் அதான் பிரஸ் மினிட் கூட வரல அவர் அந்தளவுக்கு காகிகே சொன்ன எல்லாரும் சோ காக்கினோ நம்ம நடிகரான}^* இப்போ வந்து அபார்ட் फ्रॉम बीइंग प्रोड्यूसर ही हैज become ஒரு 메인ஸ்ட்ரீம் ஆக்டர் வந்திருக்காரு. என்ன பெரிய சிலி ஒரு இன்ட்ரஸ்டிங்கான ரோல் ரெட்ரோலினே ஒரு இன்ட்ரஸ்டிங்கான ரோல் பண்ணிருக்காரு. சோ சீக்கிரம் I think you'll uh, so, yeah. come and, -like, so, you, you <laughs> and thank you very much sir. Always انا நானும் வந்து first வஸ்துல சோலானு ஒரு படம் வந்து மரியாத வந்து அந்த கான்ஸ் அப்டி சார் நாங்கள் பண்ணலாம் இருக்கோம் அப்படின்னா எதுக்கு சார் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டார் என்ன என்ன சார் ஆச்சு இல்லை சார் எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு பட் இல்லை சார் ஆனால் தேட்டரில் போகாது சார் எனக்கு பரவாயில்ல பண்ணலாம் அப்படின்னா அப்போ வந்து இ இஸ் ஹேவிங் ஒன் குட் கனெக்ஷன் ஓகே இவங்க படம் ஓகே இந்த மாதிரி ஒரு படங்கள் பண்ணி அது பண்ணுன்ற மாதிரி சொல்கிறாங்க பட் ஆனால் எனக்கு ரொம்ப ஆனால் ரிலீஸ் பண்ண முடியல நாங்கள் ரைட்ஸ்லாம் வாங்கணும் நீங்கள் பட் ஆனால் அந்த ஒன்றும் ரிலீஸ் பண்ண முடியல அதுக்கப்புறம் எப்போனாலும் வந்து வி வில் கோ ஐ திங்க் ஜார்லி ட்ரிபிள் சோமே பண்ணுவோம் ஜார்லி திருபிள் சோனால் ஒரு ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபில் அந்த படமே ரொம்ப நல்லா இருந்துச்சு ஸோ திஸ் டைம் வித் பெருசு சக்தி கில் ஃபேக்ட்ரியோட சக்தி சாரோட கோஆர்டினேட் பண்ணுறது அவர் ரிலீஸ் பண்ணுறது விர் வெரி ஹாப்பி பிகாஸ் ஐ ஆம் ஷூர் திஸ் ஃபில் பிஎஃபிக் சக்ஸஸ் நினைக்கிறேன் கண்டிப்பாக இந்த படத்தை வந்து எல்லாருமே வந்து ஒரு ஜாலியான மைண்ட் செட்டில் எந்த விதமான ஒரு பேக்கேஜஸும் இல்லாமல் வந்து பார்க்கலாம் அண்ட் இட்ஸ் அ வெரி வெரி வெல் ரிட்டன் அண்ட் வெல் மேட் ஃபில்ம் ग्रेट जॉब इन आप और हॉल टीम हॉल टेक्निकल टीम कैसे हैं टू एवरीवन एंड थैंक यू एवरीवन थैंक यू पर्सनल मीडिया द पर्सनल सपोर्ट कोणेंगा आईम शुरू इस फिल्म विल कनेक्ट टू डी ऑडियंस और वी आर होपिंग फॉर बिग सफलता थैंक यू थैंक यू सर सर ना बात इन्ना आदल सामने कॉमेडी एंट

ஒரு பதினெட்டு வயசுக்கு இல்ல பசங்களை சின்ன பசங்களை கூப்பிட்டு போனீங்கன்னா யூன்டி எங்களுக்கு என்ஜாய் பட் ஆனால் வந்து ஒரு அபவ் எயிட்டீன் இயர்ஸ் நீங்க வந்து ஃபேமிலியாக உங்க ஒய்ஃபோட கேர்ள் ஃபிரெண்டோட அப்பாவோட அப்பாவை நடிக்காரு ஸோ படம் இருக்கு ஸோ அதனால வந்து அப்படி போய் நீங்க படம் பார்த்தீங்கன்னா யூ வாண்ட் யூ வில் என்ஜாய் த ஹியூமர் அந்த படத்துல அவர் சொல்ற மாதிரி பிகினிங்ல தான் அந்த பிகினிங்லேயே அந்த ஒரு ஷார்க் வேல்யூவோட ஒரு விஷயம் ஒன்று வந்துடும் பட் அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இட்ஸ் லைக் ப்ராப்பர் நான் சொன்ன மாதிரி ஒரு வைக்கல் மந்திர காமராஜ் மாதிரி ஒரு ஒரு व्हाट वेब क्लासिक ह्यूमर फिल्म मानी उरे सुपर आक्रीट पड़ी है अंदर सक्सेसफुल हो पड़ी निकली है तो अदर नाला इस फिल्म में शानगल क्लीन फॅमिली अदल करने निकली है ना सो इस अगली बार अंदर कुण्बोधोड़ा पाई सिंग का नाम नामला रेडियार चला यस कुण्बोधोड़ा पारो ऑफ मैनी सीरीज का नाम नामल